இது அப்புறம் இந்த காலத்தில் இருந்து அடியோடியாக நின்று இந்த இந்திய நாணயம் கொஞ்சம் விற்று நாங்கள் விற்று போட்டு கொஞ்சம் கஷ்டம்.
இந்திய நாம பிரச்சனை இல்லை.
மேய்க்கல, காடு வழியாக போக இல்லாது, வயல் வழியாக போக இல்லாது.
அப்போ
எனக்கு தெரிய ஒரு ராத்தல், அப்போ ராத்தல் அது சீனி 65 வாங்கினேன். ஒரு கலம் தான் பண்ணிருந்தால் 6 போத்தில் 2 ரூபா பைசா 6 போத்தில்.
உண்மையிலே வந்து அந்த காலத்தில் இருந்த அந்த போர் சூழல், அந்த இந்திய நாமை பிரச்சனையாலேயாம் ஐயாவுடைய மாடு வளர்ப்பு விவசாயம் எல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தது. அதால் ஐயா நல்ல வசதியாக இருந்தார். பிறகு வந்து கஷ்டப்பட தொடங்கிட்டார். அப்படி இருந்தும் திரும்ப வந்து 10 வருஷமாக இந்த மாடு வளர்ப்பு விவசாயங்களை ஆரம்பித்து
இப்போ முன்னடப்பன் வந்து சாப்பிடாமல் நின்றால் பிரண்ட தண்ணி உப்பு மிளகு போட்டு அட்டைக்கு போட்டு நாக்கில் தடவி விட்டால் பணம் பண்டம் கிழக்கன்மா நிறைய சாப்பிட்டால் இந்த சுவர்கள் ரெண்டும் வராது. நாட்டு சாப்பிடலாம், கொடிகள் சாப்பிடலாம், கொடிகள் இடித்து எல்லாம் பண்ணும்.
எல்லாம் இந்த நீரிழிவு நோயை வந்து இல்லாம அப்படியோ.
அதில் அந்த கிருமி தாக்கத்தை தாக்க பிடிக்கிற ஒரு சக்தி இருக்கு.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP Seelan vlogs. இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு ஐயாட்ட வந்திருக்கிறோம். இந்த ஐயாவை வந்து நாங்கள் எங்கே சந்திச்ச நாங்கள்னு சொன்னால், மிதிசுவில் பகுதியில் சந்திச்ச நாங்கள். எதிர்ச்சியாக ஐயா வந்து மாடு மேய்ச்சி கொண்டு வரும் பொழுது ஐயா சந்திச்ச நாங்கள். அப்போ அந்த நேரத்தில் ஐயாட்ட நாங்கள் கதைக்கிறோம், எங்களுக்கு நேரம் காணாம பொறுத்து அதால் நாங்கள் ஐயாவை தொடர்பு கொண்டு பிறகு வந்து இன்றைய நாளில் ஐயாவுடைய ஊருக்கு தான், ஐயாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ஐயாவுடைய வீட்டுக்கு வந்தக்கூடிய காரணம் வந்து இந்த ஐயா நிறைய மாடுகள் வளர்க்குறார். இப்போ பின்னுக்கு பாருங்கோ, பட்டி மாடு கட்டி இருக்குது. ஐயா வந்து நிறைய மாடுகள் வளர்க்குறார். அதை விட விவசாயம் எல்லாம் செஞ்சு வாரார். இப்போ ஐயாவுடைய வீட்டில இருந்து கொஞ்சம் தூரத்தில் இந்த காணி வந்து இருக்குது. ஐயாவுடைய மகளுடைய காணியாம். இந்த காணிதான் ஐயாவுடைய இந்த மாடெல்லாம் நிற்கிது. இப்போ நாங்கள் இந்த ஐயாட கதைக்கப்புறம் கதைச்சு ஐயா நிறைய விஷயங்களை எங்களுக்கு வந்து சொல்ல போறார். ஐயா வந்து ஆரம்ப காலத்திலிருந்து மாடு வளர்ப்பு, அதை விட விவசாயம் எல்லாம் செஞ்சு கொண்டு வரார். அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இப்போ நாங்கள் ஐயாட கதைக்கிறது மூலமா ஐயா நிறைய விஷயங்களை சொல்ல போறார். நாங்கள்லாம் வந்து கேட்டு அறிய போறோம். தொடர்ச்சியா நீங்களும் இந்த வீடியோ பார்க்கறது மூலமா ஐயா சொல்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் பிரியோசன விஷயங்கள் நீங்க அறிஞ்சு கொள்ள முடியும். இதுவரைக்கும் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியா வீடியோ பாருங்க உறவுகளே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாங்கள் ஐயாவுடைய வீட்டு பகுதியில் நிற்கிறோம் பாருங்கோ. ஐயாவுடைய அழகான ஒரு பெரிய வீடு. ஐயாவுடைய மாடு வந்து கட்டியிருக்கிறது வேறு இடத்துல. அங்கே நாங்கள் போகணும். அதுக்கு முதல் நாங்கள் இந்த ஐயாவுடைய வீடை பார்த்துட்டு போவோம்னு சொல்லி தான் இங்கே வந்து நாங்கள் ஐயாவுடைய வீடை பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கான்னு சொல்லி. அதை விட ஐயாவுடைய வீடை சுற்றி எல்லா இடத்துலையும் பாருங்க தென்னை மரங்கள் நிற்கிது. உண்மையிலேயே வந்து சோலை மாதிரி இருக்குது, பார்க்க நல்ல ஆசையாக இருக்குது பாருங்கோ. இப்போ நாங்கள் ஐயாவுடைய அந்த பட்டி இருக்கிற இடத்துக்கு தான் போகிறோம் பாருங்கோ. நல்ல ஒரு அழகான ஒரு தென்னந்தோப்புக்குள்ள ஐயாவுடைய பட்டி இருக்குது. ஐயா இப்போ அவங்களை கூட்டி கொண்டு போகிறார் அந்த பட்டியை காட்டுறதுக்கு. ஐயாவுடைய வீட்டை போய் நாங்கள் வீடை பார்த்து நாங்கள் அதோட வந்து ஐயாவை வந்து இந்த பட்டியையும் பார்த்துட்டு ஐயாவுடைய இந்த தகவல், ஐயா சொல்கிற இந்த தொழில் பற்றிய விஷயங்கள், ஐயாவுடைய அனுபவங்களை தொடர்ச்சியாக கேட்கப்புறம் தொடர்ச்சியாக நீங்களும் வீடியோவில் இருங்கோ. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயாக்கு என்ன பேர்?
சின்ன தம்பி கணேசிங்க.
எத்தனை வயது?
63.
63 வயது. என்ன இப்போ நாங்கள் உங்களுக்கு தெரியும் தான், உங்களை வந்து எதிர்ச்சியாக வந்து நாங்கள் அந்த மிரிசூர் வீதியில் கண்டு நாங்கள் கண்டுட்டு அந்த நேரம் உங்களோட கதைக்க நேரம் இல்லாமல் போடுது.
ஆமாம்.
அதெல்லாம் இன்றைக்கு நாங்கள் உங்களோட வீட்டை வரைக்கும் வந்து இப்போ உங்களோட பட்டி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். என்ன அப்போ என்ன மாதிரி எப்படி இருக்கிறீர்கள்?
ஆமாம், சுகமாக இருக்கிறோம்.
இருக்கிறீர்கள். இப்போ என்ன மாதிரி இப்போ என்ன இப்போ மெயினாக நீங்கள் வந்து இதான் செய்கிறீங்களோ?
ஓ, மெயினாக மாடுகள் காணிகளையும் பார்த்துக்கொண்டு வளர்க்க.
மாடு வளர்க்குறீங்க. என்ன எத்தனை மாடு நிற்கிது?
இல்லை 30 மாடு
30 நிற்கிது. இப்போ மற்ற இதோட விவசாயம் செய்கிறீங்களோ?
சும்மா வயல் எல்லாம் செய்யும்.
வேலை செய்கிற நீங்கள். இப்போ என்ன மாதிரி இப்போ எவ்வளோ காலம் இப்போ ஆரம்பத்திலிருந்து எப்போ இருந்து செய்ய தொடங்கி என்ன மாதிரி சொல்லுங்க.
நாங்களும் விவசாயம் பண்ணி நாங்கள் ஒரு அப்போ ஒரு 8-10 வயதில் அவையோட சும்மா போய் பழகினாரி தான் இப்போ அதை செய்கிறோம்.
ம் ஆ ஆ அப்படியா?
அப்பதாக்கள் வளர்க்கி இப்போ அதே மாதிரி நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ அப்படியா?
ஓ, சில நேரம் வரும், சில நேரம் இல்லாமல் போகும். விவசாயத்தின் இது அப்படித்தான் நடுக வரும் என்றது
எதிர்பார்க்கலாம் என்ன? அப்போ ஆரம்பத்தில் அப்பாக்கள் செய்ய என்ன வயல் நெல் எல்லாம் செய்கிறது தான்.
எல்லாம் செய்த வயல்கள், தோட்டங்கள்
அப்படி செய்கிறது. அப்போ பிற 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 நீங்கள் தனியாக நீங்கள் செய்ய வழிகளுக்கு என்ன நெல் தான் கூட செய்வீங்களோ, வேறு வேறு பயிர் செய்கிறதோ?
செய்தது நான் இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டேன். முந்தின செய்ய கத்தரிக்காய் அப்படி பெருசாக செய்யணும்.
எல்லாம் சரி நீங்கள். ஆ
3000 4000 நிலையம் வைக்கணும்.
ஆ வைக்கிறீங்களா? ஆ
இப்போ கொஞ்சம் உதவிகளும் இல்லை. இப்போ கூலிகள் ஏறிட்டுது, செலவுகள் கூட.
ஆ எல்லாம் செலவுகள் கூட தானே என்ன?
இப்போ இதால் மருந்துகள் எல்லாம் இல்லை, நோயை கட்டுப்படாதான் எல்லாம் பழைய மருந்துகளை தடை செய்து போட்டுனேன்.
ஓ ஐயா, தோட்டம் செய்கிற நிறைய பேர் சொல்கிற விஷயம் வந்து இப்போ வாரம் மருந்து சரியில்லைன்னு சொல்லணும் என்ன?
சரி இல்லையோ? அப்போ அதால் விவசாயத்தை கொஞ்சம் ஜனம் கையில் என்றால் மருந்துகள் எடுக்கலாம்.
கைவிடுது என்ன? என்ன காரணம் ஐயா இப்படி மருந்து இது இப்போ கலப்படமாக வர்றது காரணம் என்ன?
இப்போ தரத்தை குறைச்சினையோ இல்லை உழைப்புக்காண்டி லோக்கலை அனுப்புனையோ அதை கண்டுபிடிக்கலாம். பிசினஸ் உழவு மருந்து சரியில்லைன்னா நடுக ஜனம் போய் கடையில் வாங்கி வாங்கி அதை அடிச்சா நிற்கும் இதை அடிச்சா நிற்கும் வந்து மாறி மாறி வாங்குறான்.
அப்படியா? ம் ம் மாறி மாறி வரணுங்க என்ன?
அப்போ அதில் ஒன்றும் கட்டுப்பாடு இல்லை,
இப்போ நிறைய பேர் இந்த விஷயம் சொல்லி வைக்கணும், இப்போ இந்த மருந்து வந்து பெருசாக வேலை செய்யுது இல்லை சரியில்லைன்னு சொல்லி.
வேலை செய்யதில்லை உரம் அப்படி.
ஆ
இப்போ பூச்சி தாக்கம் இப்போ எத்தனை ஆண்டு போட்டது. இப்போ இந்த போன 25 24 தென்னங்கன்றுக்கும் ஒரு நோய் வந்தது.
ஆ
ஒரு பூச்சி வந்து ஓலைகள் எல்லாத்தையும் உபியுது, அது எரி நோய் மாதிரி.
ஆ ஆ
இப்போ இதுகள் வந்தெல்லாம் இப்போ இடையிட்ட காலம்தான் வருகுது. என்ன இயற்கையாக எல்லாம் இதால் அறமும் பரவ நாட்டுக்காரரும் வந்து போகிறதானே.
ஆ
அவைகள் ஒரு பொருளாதாரத்தை அழிக்கிறாக்கும் அப்படியான ஒரு கிருமி தாக்கங்களை விடலாம்.
அப்படின்னு செய்யலாம் செய்யலாம் என்ன?
அப்படி அப்படியே தான் இருக்கும்.
ம்
என்னென்னா எத்தனையோ தலைமுறை போய் இந்த தென்னங்கண்டு கண்டு இப்படி ஒரு நோய் வரையில்லை, வரையில்லை.
வரையில நீங்கள் அறிஞ்ச காலத்துலேருந்து வரையில என்ன?
அப்புறம் எந்த காலத்துலையும் இல்லை, இந்த காலத்துலையும் இல்லை.
ஆ
இப்போ ஒரு 24 25 அப்புறம் தான் இந்த தென்னைகள் இந்த நோய் வருது.
இந்த பிரச்சனை வருது என்ன?
அதனால கொஞ்சம் காய தாக்கம் குறைவு, குறும்பட்டிகள் கொட்டி போடுது.
ஆ ஆ
இந்த பூச்சி உயிர்றதால வெள்ளை பூச்சியோ இதெல்லாம் சொல்ல இல்லாமல் இருக்கு.
இப்போ வந்து அந்த வெள்ளை வெள்ளையா அந்த வருது என்ன?
என்ன கால மாற்றமோ இல்லை வேற நாட்டுக்காரனங்களோட பொருளாதாரத்தை தடுக்கிறா காட்டி இப்படி ஒரு கிருமி தாக்கத்தை உற்பத்தி செய்து விடலாம்.
ம் அப்படின்னு சொல்லலாம் என்ன? ம். இப்போ நீங்கள் அப்போ இப்போ வந்து என்ன கூட இப்போ என்னென்ன பயிர் இப்போ செய்கிறீங்க?
இப்போ பூஜனி கமந்தா
பூசணி செய்கிறீர்கள்.
பூஜனி நிலைகள் வைக்கிறதா எல்லாம் நோய் தாக்கம்.
தான்.
பூவுக்கால வலிக்கிட்டா சுத்ததா. அப்போ அது செய்தெடுக்கல் ஆகிறார்.
ஆ விவசாயத்தை நீங்கள் இப்போ பெரிய அளவில் செய்கிறல என்ன?
காய பெருசாக செய்கிறதில்ல, கைகளாக்கி மாடுகளை வச்சது காரங்களையும் பார்த்தோம்.
சரி, இந்த மாடு வளர்ப்பு தான் கூட என்ன?
ஏனென்றா
இப்போ மாடு வளர்ப்புன்னு சொன்னால் வந்து இப்போ இதே நீங்கள் மாடு வளர்ப்பு எத்தனை வயசுல நீங்கள் ஆரம்பிச்சீங்க? என்ன மாதிரி?
இது அப்புறம் இந்த காலத்தில் இருந்து அடியோடியாக நின்று இந்த இந்திய நாமைக்கு கொஞ்சம் விற்ற நாங்கள் விற்று போட்டு கொஞ்சம் கஷ்டம்.
இந்திய நம்ம பிரச்சனை இல்லை.
மேய்க்கல, காடு வழியாக போக இல்லாது, வயல் வழியாக போக இல்லாது, காரணம் வயது காடுதான்.
அப்போ போகலாம் என்ன?
குழந்தை பொடிகளுக்கு ஓ எனக்கும் அடி விழுந்தது.
உங்களும் அறிவு இருந்தோ? உங்களும் அறிவு இருந்தோ? அறிவு இருந்து அந்த நேரம் பிரச்சனை கொடுத்தானே என்ன?
பிரச்சனை கூட எங்கேயானும் குண்டு படித்தால் யாரும் மதிப்பு கொடுத்தா ஏதோ படங்களோட வருவாங்க, வந்து ஆக்களை பிடிச்சாட்டுதான்.
அப்போ நீங்கள் இப்போ வயலுக்கெல்லாம் கொண்டு போகல என்ன மாடு என்ன?
வயல்கள் கால்வழியும் கொஞ்சம் அப்போ ரொம்ப மாட்டு
அப்போ நீங்கள் வித்தனீங்களோ? அப்போ எத்தனை மாடு வச்சு வந்துருப்பீங்க? 50 மாடு இருந்தேன்.
விட்டு போய் இந்த ஒன்று ரெண்டு எங்கட தேவைக்கு வச்சிருந்தான். அதில் இருந்து பெரிய
பிறகு வந்து நீங்கள் எல்லாம் வந்து சரியான காலையில எல்லாம் சரியாக வந்த அப்புறம் எத்தனை மாடல நீங்கள் திரும்ப ஆரம்பிச்சது?
இது கிட்டத்தட்ட இப்போ ஒரு 8-10 வரைக்கும் வரும். அதுக்கு முந்தைய ஒன்று ரெண்டு வச்சு கட்டி அந்த இதில்
பிறகு ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு தான் நீங்கள் இப்போ எல்லாம் சீர ஆரம்பிச்சேன் என்ன? இது வந்து இப்போ என்ன மாடு ஐயா? பால் மாடு இல்லாட்டி என்ன மாதிரி பட்டி
பட்டி மாடு, பறவை இன மாடு, ஊர் மாடுன்னு சொல்வது
ஊர் மாடு?
பறவை இன மாடு.
பறவையினம்ன்றது. இப்போ இந்த மாடு வந்து ஏன் நீங்கள் வந்து என்ன மாதிரி இது வந்து பாலு கண்டு சரி வராது அப்படியே
பால் இப்போ எங்கட தேவைக்கு எடுக்கலாம், எங்கட தேவைக்கு எடுக்கலாம்.
எடுக்கலாம்,
இதில் சத்து கூட.
சத்து கூட
இவியல் வந்து மூலி வகைகள் கூடுதலாக சாப்பிட்றது மேய்ச்சல்கள்.
மேய்ச்சல்.
இப்போ பால் மாடுகள் வந்து மேய்ச்சையும் வைக்கல் இருந்தானே எல்லாம் கொஞ்சம் புல்லுகள் செருக்கி போடுவது, அவ்வளவுதான்.
அப்படி என்ன? இப்போ இவேக்கு நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒன்றும் வைக்கிறே இல்லை. இதே வந்து மேய்ச்சலுக்கு தான் நீங்கள் கொண்டு வரணும்.
மேய்ச்சல் ஒவ்வொரு நாளும் கொண்டு போவோம்.
ஒவ்வொரு நாள் மேய்ச்சல் கொண்டு வர்றது. இப்போ ஒவ்வொரு நாளும் எத்தனை மணிக்கு கொண்டு போவீங்களா ஆகல?
9:30 10க்கு வலிக்கிறதுக்கு போடும். உடனே இப்போ இந்த 5:30 6
அப்போ ஒவ்வொரு நாளும் விடிய மேய்ச்சல் போவோம் என்ன? அப்போ மேய்ச்சலுக்கு போய் வரைக்கும் அப்படி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இயற்கையாக புல்லுகளை சாப்பிட்டால்
புல்லுகள் சாப்பிட்டால் அது காணும் மேலே மூலிகை வகைகள் கூட உள்ளே இருந்ததுன்னா
அப்போ இதுக்கு துப்புரவா நீங்கள் வந்து
வைக்கல் போடுவோம் இருந்தால் மற்றது
வைக்கல் போடுவீங்க, மறுபடியும் போடுறோம் இல்லை. என்ன இப்போ பொதுவாக வந்து ஏன் இப்போ பட்டி மாடுன்னு சொல்லி வந்து கூடுதலாக வந்து எப்படித்தான் பைத்தியம் போடுற இல்லை, கூடுதலாக அப்படித்தான் என்ன?
எல்லாரும் அப்படித்தான். அப்படித்தான்
அப்போ நீங்கள் வந்து மேய்ச்சலை கொண்டு வரீங்க, தச்சலாக வந்து இப்போ ஒரு நாள் கூட கொண்டு போக விடல, அது என்ன எப்படியோ கொண்டு வரதான் சாப்பாடு என்ன ஆட்டம் என்ன
விடையில வைக்க கணவர் சாப்பாடு வைக்கல் போட்டு அவைக்கு பத்தியம் அடங்காது.
போடல, அது என்ன? அப்போ ஒன்றும் செய்யல என்ன? அப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் இப்படி 9:30 10 கொண்டு போய் இந்த 6 கொண்டு வரீங்க என்ன?
இப்போ வந்து 5:30 6க்கு
எந்த பகுதியை கொண்டு போவீங்க இந்த மிருசுவில் அங்காட?
மிர்சிவில் அங்கே நாவக்காடாண்டு அங்கே கொண்டு போவோம். இப்போ அருவி பட்டுனா அங்கால மற்ற மற்ற ஊர் வழியாக கூடுதலில் பார்த்து கிடக்காணிகளுக்கு பார்த்து மேய்க்கும்.
அப்படியா?
கொஞ்சம் அந்த கமெண்ட் செய்தால் கொஞ்சம் நாளே கஷ்டம்தான். ஒரு அதில் நெல் போட்டால் கொஞ்சம் கஷ்டம்.
நெல் போட்டால் அப்போ கொஞ்சம் கரைச்சல் என்ன? அந்த நேரம் என்ன செய்வீங்க?
அந்த நேரம் சும்மா காணி வழிக்கு ஆக்களை கேட்டு எங்களை காணிகளுக்கு மற்ற அந்த
ஒரு அடைப்பு போட்ட காணியில வாட்டுவீங்க என்ன?
காடா நிற்கிற காணிகளுக்கு கொண்டு மேய்க்கிறேன்.
அந்த நேரம் வெளியே விட்டா சரி வேலை கிடைச்சிடும் என்ன?
வயலில் ஓடுமே அது கூலி கொடுக்கல, அந்த நட்டம் கொடுக்கல.
அது பெரிய பிரச்சனை. அது நிறைய பேர் சொல்கிறாங்களோ. அப்போ இதே வந்து பாலுன்னு சொன்னால் இப்போ சாதாரணமாக உங்களோட தேவைக்கு நம்மள பால் எடுக்கலாம் என்ன
ஓ ஒரு லிட்டர் அப்படியே எடுக்கும்.
எடுக்கும்.
வைக்கிறதுக்கு
இப்போ இது வந்து ஐயா எருவுன்னு சொன்னால் வந்து என்ன மாதிரி இப்போ இந்த வந்து எருவுன்னு இப்போ நீங்கள் இந்த தோட்டங்களுக்கு
தோட்டங்களுக்கும் பயன்படுத்தலாம், தென்னை காணிகளுக்கும் கட்டலாம், விற்கலாம். சரி, அப்படி தேவை என்றால்
இப்போ நீங்கள் வந்து நான் உங்களோட தேவையை தவிர்த்து கூலி கண்டு நீங்கள் கொண்டு கட்டுனீங்களோ?
கட்டுரையில் குறைவு
குறைவு. அப்போ
இருந்தால் எங்களை காணிகளுக்கு போடத்தான் சரி. எல்லா பெண் குடும்ப உரியாய் நம்ம தான் கூட மழை என்ற காணிக்கு தான் போகும்.
இப்போ உங்களோட மொத்தமாக எல்லாம் சேர்த்து இப்போ எத்தனை எவ்வளோ அளவு இருக்குது இப்போ தென்னை?
எங்களுக்கு மழை ஏக்கர் 5 ஏக்கர் கிட்ட இருக்கு, 2 பேருக்கும் கட்டாவே சரியா இருக்கும்.
அப்போ அந்த தென்னைகளுக்கு நீங்கள் கட்டவே சரியா போடும் என்ன?
மாடு குறைவு தானே, அப்போ 2 பேருக்கும் மாறி மாறி கட்டுறது கட்டி அப்படி.
ம். அப்போ இவியல் மூலமாக உங்களுக்கு வந்து வார வருமானம் இப்போ குறைவாக தான் இருக்கும் எப்படியோ?
ஓ, நான் அவை சாப்பாடுகள் தான். நான் என்ன
அதால நீங்கள் என்ன இப்போ வெளியிடத்துல கொண்டே கட்டுறப்ப உங்களோட சொந்தத்துக்கு நீங்கள் கட்டுறீங்க என்ன?
கட்டினாலும் உங்கள் முன்னேறத்தானே வேணும்.
சரி என்ன? ம்.
இப்போ எங்களுக்கு கட்டி மேல் மிச்சம் வந்தால் அதுங்க கேட்டால் கட்டி கொடுக்கணும்.
கட்டாடுங்க. இப்போ அந்த கொண்டே இப்போ தோட்டங்களுக்குள்ள வயல் வெளில கட்டுறையா, அது என்ன அடிப்படையில் என்ன மாதிரி இப்போ கட்டுறது?
ஓ, முந்தி குறைவு. இப்போ ஒரு மாட்டுக்கு 20-25 ரூபா இருக்குன்னு.
என்ன? அது தொகையா 100 மாடு வச்சிருக்காங்க லாபம் என்ன?
ஓ, அதுக்கு லாபம். ஆனால் மாடு காலத்தில் இங்கே வச்சிருக்கல அப்படி தொகை. அவங்கெல்லாம் போகணும் 700 ரூபா.
ஆமா பக்கம் என்ன காரணம்?
உங்கள் பக்கம் தான் கொண்டு போய் 700 ரூபா உங்கள் அஞ்சால அதுக்கு இடவசதி இல்லை.
ஓ, என்ன காரணம்? ஓ
மாடு கன மாடு வச்சு சமாளிக்கல.
ஓ
எங்கானும் காட்டு தோட்டங்களில் கேட்டு மரப்பு கேட்டு அடைச்சி கொடுக்குறது ரெண்டு அறிவு வெட்ட முடியாதான் இங்கால வர முடியாது.
எழுது மட்டும் அங்கே பக்கம் போகணும் என்ன? எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை இருக்கும் என்ன?
ஏரியா மாடு
அரியோட்டு காலங்கள் வரைக்கும்.
எல்லாருக்கும் கஷ்டம்தான்.
பொதுவா இப்போ இவையல் வந்து நீங்கள் இப்போ கொண்டு வரீங்களானே, இப்போ இவையலுக்கு வந்தையா இப்போ பொதுவாக இப்போ நீங்கள் இயற்கையான முறையெல்லாம் உணவெல்லாம் கொடுக்குறீங்க, இப்போ நீங்கள் கைத்தியம் பொறுத்தவே இல்லை.
ஆ ஆ ஆ
இவருக்கு நோய் என்று சொல்லி மாறுது.
நோயால் இப்போ புது வருத்தங்கள் வருது. ஒரு அம்மன் நோய் மாதிரி ஒன்று வருகிறது.
ஓ,
அதை சரியா இன்னும் கண்டுபிடிக்கல. செத்து இருக்குது மாடுகள் வந்து.
உங்களுக்கு செத்து இருக்குதோ?
எனக்கும் செத்து இருக்கு. ஒரே ஆட்கள் கட்டு மாடுகள் எல்லாருக்கும் செத்து இருக்கு.
செத்து இருக்கு என்ன? உங்களுக்கு இப்போ எந்த கால பகுதியில் செத்த மாடு கூடுதலா
கூடுதலாக இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்குள்ள அந்த நோய் வருது.
வந்தது?
மற்றது முன்னடப்பன் பின்னடப்பன் வந்து அதுகள் மருந்துக்கு மாறும்.
ஆ
இப்போ முன்னடப்பன் வந்து சாப்பிடாமல் நின்றால் பிரண்ட தண்ணி உப்பு மிளகு போட்டு அடைச்சி போட்டு நாக்கில் தடவி விட்டால் பன்னெண்டாலும் வரைக்கும் எல்லாம் சரக்கு வகைகள் வாங்கி பெருக்கி விட எடுத்துடும்.
ஆ ஆ அப்படி செய்கிறதா இயற்கை வைத்தியம் என்ன?
முதல் செய்ய வேண்டியது நாக்குக்கு உப்பும் மிளகும் ஓப்பந்தொழிலும் பிரண்ட தண்ணி அரைச்சி போட்டு நல்லா நாக்கு போட்டால் அது அசை எடுக்கும்.
ஆ ஆ ஆ அப்படி என்ன?
எல்லாம் அசை எடுக்காது.
அது சாதாரணமாக இப்போ கூட மாணவருக்கு வார வருத்தம் தானே என்ன?
ஓ, அது முக்கியமானது. அது செய்யாட்டி மாடு செத்து போடும்.
செத்து போடுமா?
அசை காட்டி செத்து.
ஆ
அது என்ன வந்தாலும் அச்ச போடையிலன்னா அந்த இது இங்கிலீஷ் வைத்தியம் செய்தாலும் அது பிறட்டும்.
பிரண்ட தண்ணன்னு சொல்ற ஒரு நல்ல ஒரு மூலிகை, நிறைய வருத்தங்களுக்கு அது தீர்வா இருக்கு என்ன?
மிளகு, உப்பு, வேப்பந்தோல், அரைக்கால் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி போட்டு நல்லா ஓட்டி வாயை திறந்து நாக்கெல்லாம் உறைஞ்சோம்.
ஆ ஆ ஓ ஆ
உறைஞ்சி போட்டு இப்போ இந்த இதாக மருந்துகள் செய்கிறது. கால்கள் முந்தினால் கெடுவாட்டல்.
நீங்கள் சொன்ன மற்ற நோய் இருக்குல்ல, அம்மை நோய்கள், அதுகளுக்கு என்ன மாதிரி நீங்கள் செய்கிறீங்க? என்ன செய்யறதுக்கு?
அது ஊசி போட்டதுதான் சிலது தப்புது, சிலது சாகுது.
அது என்ன ஒரு 2-3 வருஷமா?
இப்போ அது 2-3 விஷயம் மேலெல்லாம் தடிக்கும். எல்லாம் 2-3 விதத்தில் வருகிறது நோய்.
ஆ ஆ அப்படியா?
சில மாட்டு கட்டியாக வருகிறது.
ஆ
இந்த புளியங்கொட்டை மாதிரி மேலெல்லாம் தடிச்சால் அது செத்து போகுது.
ஆ
அதில் 2-3 ஐட்டம் நோய் முந்தி இல்லை அது.
முந்தி இல்லை.
அப்படியான தான் முந்தி வார இல்லை இந்த அம்மன் நோய் மாதிரி.
ஆ அப்படியா?
சும்மா முன்னடப்பன் பின்னடப்பன் எல்லாம் சாமியாக்கணும்.
ஆ அதுவெல்லாம் கூடுதலாக வார எல்லாத்துக்குமே என்ன?
ம் ம் உண்மைதான். இப்போ அது 2-3 வரைக்கும் தான் நம்ம நோய் வந்து கன பேருக்கு செத்து இருக்கு.
ஆ இப்போ உங்களோட இந்த ஏரியாவுக்கு வந்து நிறைய பேர் செத்து இருக்கு என்ன?
ம்
இப்போ வேலுக்கு நீங்கள் வந்தப்போ சாதாரணமாக இங்கிலீஷ் வைத்தியம் செய்ய தேவையில்லை, நீங்கள் கை வைத்தியம் தான் செய்வீங்க என்ன?
செய்வன் அப்படி அந்த அம்மன் பத்தம் வந்தால் கொண்டு வந்து ஊசி போட்டோம். முன்னடப்பன் அதில் இருந்தால் ஒரு 6 12 பரைக்கு பந்தோல் ரெண்டாயிரத்து அரைச்சி நாக்குக்கு தடவி விட்டால் எடுக்கும். இந்த நேரங்களில் குரக்கன் வைக்கிற கூடுதலாக விவசாயிகள் மரவள்ளி வைக்கிறோம் தங்களோட காலை சாப்பாடுகளுக்கு
ஓ ஓ ஆ ஆ வைக்கிறதா? அதே காலை சாப்பாடு எடுக்கிற என்ன கடையில் பண்ணுற குறைவு என்ன?
குறைவு. இப்போ ஒடிகல்கள் எல்லாம் பக்குவமாக காயப்ப உடம்புக்கும் இல்லை, அது நல்ல சாமான்.
இந்த ஒடியல் புட்டு எல்லாம் வந்து ஏன் இந்த காலத்துல காண்றது?
உடம்பெல்லாம் கிருமி தாக்கம் எல்லாத்துக்கும் நல்ல.
ஆ ஆ
இந்த பனம் பண்டம் கூடுதலாக சாப்பிடுவோம்.
ஆ
இப்போத்தெல்லாக்கா கவனிக்கிறே இல்லை. பணம் பண்டம் குறைக்கணுமா நிறைய சாப்பிட்டால் இந்த சுவர்கள் ரெண்டும் வராது சொல்லுவேன்.
ஆ வராது என்ன? இப்போ என்ன பனையிலிருந்து வர எந்த இதுவுமே
எதையோ பின்னாட்டு சாப்பிடலாம், கொடிகள் சாப்பிடலாம், கொடிகள் இடித்து எல்லாம் பண்ணும்.
எல்லாம் ஆ இந்த நீரிழிவு நோயை வந்து இல்லாம அப்படியோ? ஆ
அதில் அந்த கிருமி தாக்கத்தை தாக்க பிடிக்கிற ஒரு சக்தி இருக்கு பணம் பண்ணுறது.
ஆ பெரிய ஆக்கள்லாம் கதையில நாங்களே காண்றது பயங்கர குறைவு. நீங்கள் வந்து இப்போ மழை காலங்களில் என்ன மாதிரி இப்போ மழைகளுக்குள்ள நனைஞ்சு அப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை என்ன?
அவ்வளோ பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நாங்கள் மறந்தழுதானே அப்படியே கட்டாம விட்டுடுவோம். இப்படி காணிகளுக்கு அவங்க இவியல் நினைஞ்சாலும் தாக்கம் இல்லை.
ஆ ஆ பல
மற்ற பால் மாடுகளுக்கு தாக்கம் தான். அவைக்கு இவைக்கு எதையும் தாங்கும், வெயிலையும் தாங்கும், வெயிலையும் தாங்கும், மழையும் தாங்கும்.
தாக்கம் இதுக்கு பழக்கம் தாங்கும் என்ன? வெயில் மழை எல்லாம் தாங்கும் என்ன? ஆ வேறு சில ஆக்களும் சொல்லியிருக்கணும் அப்படித்தான் பட்டி மழைன்னு சொன்னா.
மற்றது வயசு போன மாடுகள் நின்றால் அவை நேரம் சிலது தப்பிடும், சிலதுகள் அப்படி
அது சாதாரணமாக வருத்தம். இப்போ மழைன்னு சொன்னால் நீங்கள் வந்து கட்ட மாட்டீங்க, அவுட் விடுவீங்க என்ன?
கூடுதலான மழையாக இருந்தால் காணிக்க விட்டுடும்.
ஓ
விட்டால் நடந்து எரிஞ்சால் அந்த உரைப்புகள் கால் உரைப்புகள் தான் உரைப்புகள் வரும்.
ஒரே இடத்துல நின்றா தான் பிரச்சனை என்ன?
மற்ற தலை நான் இப்போ மருந்தடி வலியாக இருந்தால் கொஞ்சம் தலைகள் தானே குறைவு.
ஆ
மாட்டுக்கு தலை கடுவலாக நினைஞ்சா அதுக்கு சளி பிடிக்கும்.
சளி பிடிக்குமா? பனிகளுக்கு என்ன மாதிரி பனி நேரங்கள்ல?
அது எல்லாத்துக்கும் இதுகளுக்கு பிரச்சனை வந்தாலும் பன்னெண்டு இதெல்லாம் பருக்கி விட எடுக்கும்.
ஆ
எல்லாம் இப்போ புகை அடிக்கலாம்.
ஓ
மிளகாய் வேப்பம் இல்லை சாம்பிராணி தூள் போட்டு இப்போ சளி கட்டினால் ஒரு சட்டிக்கு போட்டுட்டு அதுக்கு மூக்குக்கு கிட்ட பிடிக்க இழுக்கும்.
ஓ ஆ ஆ அப்படியா?
இருந்தால் சளி வெட்டு.
சளி மட்டும் என்ன இப்போ நாங்கள் எங்களுக்கு செய்கிற மாதிரி அந்த விக்ஸ் பிடிக்கிற மாதிரி என்ன அப்படி என்ன?
ஆப்ஷன் அதுக்கு அந்த புகைகள் காட்டுறது. நாங்கள் சளி தன்மை வந்ததுண்டா வடிவாத ஒரு 3-4 நேரம் அடிச்சு கொண்டு அதை எடுத்துட்டு
ஆ சளி தன்மை எல்லாம் போவேன். ஆனால் இதுவே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பால் மரம்னு சொன்னால் வந்து வருத்தங்கள் கூட வரும் என்ன
அதுக்கு கலிசியா குளிசியெல்லாம் எல்லாம் அடிக்கடி வைக்கும்
வைக்கணும் என்ன? பால் மரம்னு சொல்கிற வந்து எப்பவுமே வந்து கட்டி பராமரித்து நல்லா தீ போட்டு தான் வளர்க்கணும் என்ன?
வளர்க்கணும். மற்றது தவிடுகள் வச்சு வளர்க்கலாம அளவு இப்போ இந்த மேசைகளை வைக்கிறீங்களோ அது கொஞ்சம் வடங்க கொண்டு வைக்கிற அதால் கொஞ்சம் நோய் தாக்கம்.
ஓ நோய் வரும் என்ன? இந்த புரளில் கோழிக்கு போடுற மாதிரி தானே மேசை போட்டு என்ன? அது சரி சரி. அப்போ நீங்கள் வந்து அந்த காலம் தொட்டு இன்று வரைக்கும் விவசாயங்கள் மாடு வளர்ப்பம் செய்கிறீர்கள். இப்போ அப்பையில இருந்து இப்போ வரைக்கும் உங்களோட அனுபவத்துக்கு என்ன மாதிரி இருக்குது? எந்த கால பகுதி என்ன மாதிரி இப்போ கஷ்டங்கள் எப்படி என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு அனுபவம்?
எங்கட காலத்தில் கஷ்டம் வந்தாலும் அவ்வளோ தெரியல. இப்போ கொஞ்சம் கஷ்டம் கூட மாதிரி தான் தெரியும்.
கூட மாதிரி
இப்போ இந்த வெளிநாட்டு வாழ்க்கைகளால் சில கொஞ்சம் உதவிகளால் சில சனங்கள் வாழுது, எல்லாம் இங்கே வாழல.
ஆ
நாங்கள் எனக்கு தெரிய ஒரு ராத்தல், அப்போ ராத்தல் அது சரி 65 எது வாங்கினான்.
ஆ ராத்திரா
ஒரு கலன் நாம் பண்ணிருந்தால் 6 போத்தில் 2 ரூபா 50 பைசா 6 போத்தில்.
ஆ
அப்படி எங்கட காலத்தில் ஒரு வாட்டர் பம்புன்றதில் எங்களுக்கு ஒரு 18 ரூபாயெல்லாம் இங்கே கூடுதலாக வாட்டர் பம்பு வாங்கிட்டாங்க. 1200 ரூபா தான் சிக்கும்.
ஆ
அப்பா இப்போ லட்சம் ஓ வல்லட்டு.
இடம்பெயர்ந்து எங்கேயும் போனீங்களா இல்லாட்டி எங்கே இடம்? ஆ வெளிநாட்டு இங்கே போனேன் என்ன? ஆ மன்னி பக்கம் போயில.
அன்னைக்கு வேண்டா இல்லையா கூடுதல.
அது சரி என்ன?
அந்த நேரங்களில் குரக்கன் வைக்கிற கூடுதலாக விவசாயிகள் மரவள்ளி வைக்கிற தங்களோட காலை சாப்பாடுகளுக்கு
ஓ ஓ ஆ ஆ வைக்கிறதா? அதே காலை சாப்பாடு எடுக்கிற என்ன கடையில் பண்ணுற குறைவு என்ன?
குறைவு. இப்போ ஒடிகல்கள் எல்லாம் பக்குவமாக காயப்பட்டு உடம்புக்கும் இல்லை, அது நல்ல சாமான்.
இந்த ஒடியல் புட்டு இல்லாமல் வந்து ஏன் இந்த காலத்துல காண்றது?
உடம்பெல்லாம் கிருமி தாக்கம் எல்லாத்துக்கும் நல்ல.
ஆ ஆ
பணம் பண்டம் கூடுதலாக சாப்பிடுவோம்.
ஆ
இப்போத்தேலாக்க கவனிக்கிறது இல்லை. பணம் பண்டம் குறைக்கணுமா நிறைய சாப்பிட்டால் இந்த சுவர்கள் ரெண்டும் வராது,
ஆ அது என்ன இப்போ இந்த பனையிலிருந்து வர எந்த இதுவுமே
இதே பினாட்டு சாப்பிடலாம், கொடிகள் சாப்பிடலாம், கொடிகள் இடித்து எல்லாம் பண்ணும்.
எல்லாம் இந்த நீரிழிவு நோயை வந்து இல்லாமல் அப்படியோ.
அதில் அந்த கிருமி தாக்கத்தை தாக்க பிடிக்கிற ஒரு சக்தி இருக்கு பணம் பண்ணுறது.
ஆ பெரிய ஆக்கள்லாம் அதெல்லாம் நாங்களே காண்றது பயங்கர குறைவு.
பனங்கல் எல்லாம் ஒரு இது இருக்கு. பனங்கல்லும் அளவாக குடித்தா உடம்புக்கு நல்லது.
நல்லன்னு சொல்கிறதா?
இப்போ தென்னங்கன்றுகள் எல்லாம் தென்னம் கல் எல்லாம் வாத பிளான்.
ஆ
பனங்கல்ல பாவிக்கலாம். ஒரு இப்போ முந்தியெல்லாம் செங்க மாதிரிக்கு இப்போ பனங்கல்லுகள்லாம் கூடுதலாக பிள்ளைகளை வாங்கி கொடுக்குறது.
கொடுக்குறது.
அதை போட்டு அதுக்கு வெங்காயங்கள் வெட்டி ஊற போட்டு இப்போ செங்க மாதிரி குணம் வந்து முந்தி வாரது அப்படியான இதுகள் செய்கிற பழைய ஆட்கள்.
அப்படி. ஓ ஓ இங்கே அடைக்கிறீர்கள்.
ஓ இது மடியா இப்போ இந்த அங்கே கொண்டு வரோம் மூத்தவா.
ஆ அப்போ நீங்கள் வீடுல கொண்டு போக தேவையில்லை என்ன?
ஓ
இப்போ நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு கொண்டு போக தேவையில்லை வேலை என்ன?
போகுது.
ஆ இப்போ இது வந்து ஐயா இப்போ நீங்கள் வந்து அடைக்கிறீங்களானே?
ஓ
இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஆட்கள் இப்போ மக்கள்கிட்ட குடியிருப்பு குறைவாக தான் இருக்குது.
ஓ
இப்போ இரவில் இங்கே நிற்க உங்களுக்கு வந்து இந்த கல்லர் பிரச்சனை அப்படின்னு வராங்க.
இங்கால கொஞ்சம் குறைவு என்னென்னா கல்லர் எங்களுடைய ஏரியாவுக்கு இறங்குறையில இருந்தால் பிடிச்சாங்கன்றாலும் முன்ன நொறுக்கி விட்டுருவாங்க.
வெளியே போக விட மாட்டாங்க என்ன?
விட மாட்டாங்க. வேறு இடங்கள்ல போகுதுதான்.
ஆ
எங்களோட இடங்கள்ல கொஞ்சம் இப்படி கல்லர் ஆடுறது என்றால் எல்லாரும் ஒத்து நிற்பாங்க ஊரோடு.
ஆ அப்படியா? அதால கொஞ்சம் பயம் இல்லாம நீங்கள் விடலாம் என்ன?
ஓ ஓ இப்போ ஒரு 2 கிலோ இப்போ வேறு ரெண்டு ஃபோன் அடித்தா எல்லாம் சுற்றி எட்டங்காட்டியும் மறைச்சிடுவாங்க.
ஆ
அதால் கொஞ்சம் தாக்கம் இல்லை. சில வீடுகளில் கட்டி வீட்டிலேயே உள்ள தாக்கம்
ஆ சரி என்ன?
பால் மாடுகள் அதில் விரலாதுகள் தானே அவியல் போகிற வேலைக்கு அவட்ட கொண்டு போய் பின்னால் போடும்.
ஓ ஆ
இப்போ இது வேலை வேலைக்கு விரலுங்கள் வேலை பிடிக்கல.
ஆ பிடிச்சா சத்தம் போடுங்களா என்ன?
இவியல் வந்து எல்லாருக்கும் அணையாது.
ஆ அப்படியா?
பால் மாடு இவையோடும் அணையும்.
சரி ஐயா, இப்போ உங்களை சந்திச்சது சந்தோஷமா இருக்குது.
ஓ ஆ
உண்மையிலே வந்து நீங்கள் எங்களுக்காக நிறைய கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிறீங்கள்.
ஆ
இப்போ நான் உங்களை எதிர்ச்சியாக அங்கே அந்த மிருசிகள் ரோட்டில் கண்டேன் நான்.
ஆ
அப்புறம் நீங்கள் மினக்கட்டு நாங்கள் உங்களோட வீட்டை வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் உங்களோட பட்டி கூட்டிக்கொண்டு வந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்கள்.
ஆ
உண்மையாக வந்து உங்களை போல மனிதர்களை நாங்கள் சந்தித்து நிறைய விஷயங்களை கேட்கறக்கூடிய காரணம் வந்து பழைய விஷயங்கள், எங்களுடைய இந்த பழமையான விஷயங்களை வந்து நாங்கள் வந்து அழிய விடாமல் பாதுகாக்கிறோம்.
ஆ ஆ
ஏனென்றால் இப்போ இனி வார தலைமுறைக்கெல்லாம் வந்து தெரியாமல் போயிடும்.
சமுதாயம் அதை தெரிய.
அதால் வந்து நாங்கள் உங்களை போல நிறைய பேர் சந்திச்சு கொண்டு வரோம்.
ஆ
இப்போ நீங்கள் சொன்ன அனுபவங்கள் வந்து நிறைய விஷயங்கள் பிரியோசனமாக இருக்குது. நீங்கள் சொன்னீங்களா இப்போ இந்த மாடு வளர்ப்பில் வர விஷயங்கள், அதை தாண்டி இந்த பழைய உணவு முறைகள் சொன்னீங்கள், நிறைய விஷயங்கள் வந்து பிரியோசனமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆ
இப்போ நான் கூட நிறைய விஷயங்கள் அறியாமல் இருக்கிறேன்.
ஆமாம்
நீங்கள் சொல்லுங்க இந்த விஷயங்கள் அறிய ஆச்சரியமாக இருக்குது.
ஆ
அதெல்லாம் வந்து ஒரு பிரியோசனப்படுற விஷயமா இருக்குது. இப்போ இந்த வீடியோ வந்து பார்க்குற மக்கள் உங்களோட நீங்கள் சொன்ன அந்த விஷயங்களை வந்து எடுத்து கொள்ளிவிடும்.
ஆ எல்லாரும்
உண்மையிலே வந்து நீங்கள் என்னன்னு சொல்ற, இப்போ உங்களுக்கான நிறைய கஷ்டப்பட்டுட்டீர்கள். நீங்கள் தூரத்திலிருந்து மெனக்கட்டு இவ்வளோ தூரம் வந்து நிறைய சொன்னீங்கள்.
அதில்
சரியா, நன்றியா. என்ன உண்மை வந்து என்ன பெரிய உதவி நீங்கள் செஞ்சதுக்கு.
ஆமாம். ஆ
என்னன்னு சொன்னால் உங்களோட வேலை நேரத்தில் இனி நீங்கள் தோட்டத்திலேருந்து வந்த நீங்கள் இனி நீங்கள் வந்து மாடு மேய்க்க போறீங்க.
ஆ ஆ ஆ
உங்களோட வேலை நேரத்துல நாங்கள் உங்களை கொஞ்சம் தொல்லை பண்ணி போட்டோம். சரியோ, இருந்தாலும் நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்கள்.
ஆ பிரச்சனை இல்லை.
சரி, நன்றி ஐயா.
ஆமாம்.
இப்போ பாருங்க, ஐயா அந்த பட்டியை திறக்கிறார். மாடுகள் எல்லாம் வெளியே வரப்போது மேய்ச்சலை கொண்டு போகிறார். இப்போ எங்களோட நின்று நிறைய விஷயங்களை ஐயா சொல்லி கொண்டிருந்தவர். உண்மையிலே வந்து அவருடைய அந்த வேலை நேரத்தில் நாங்களும் வேற நிறைய மெனக்கடுத்தி போட்டோம். அப்படி இருந்தும் பொறுமையாக நிறைய விஷயங்களை சொல்லி போட்டு இப்போ ஐயா வெளிக்கிறார். பாருங்கோ பாருங்க, இப்போ மாடுகள் பட்டியிலிருந்து வெளியில் வருது. ஒன்று ஒன்றா அப்படியே வெளிக்கிட்டு வருது. உண்மையிலே வந்து இந்த ஐயாவை சந்திச்சது எனக்கு சந்தோஷமா இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நான் ஐயாவை எதிர்ச்சியாக தான் அந்த சுட்டி வீரம் மிரிசல் வீதியில் சந்திச்சு நான். அந்த நேரத்தில் ஐயாவோட கதைக்க நேரம் இல்லாமல் பொறுத்து பிறகு தேடி வந்த நான் ஐயாவுடைய அந்த வீட்டுக்கு நான் தேடி வந்து ஐயா சந்தித்து நிறைய விஷயங்கள் கதைச்சிருக்கிறேன். உண்மையிலே வந்து ஐயா வந்து ஒரு காலத்தில் கோடீஸ்வரராக வாழ்ந்த ஐயா. உண்மையிலே வந்து அந்த காலத்தில் இருந்த அந்த போர் சூழல், அந்த இந்திய நாமை பிரச்சனையாலேயும் ஐயாவுடைய மாடு வளர்ப்பு விவசாயம் எல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தது. அதால் ஐயா நல்ல வசதியாக இருந்தார். பிறகு வந்து கஷ்டப்பட தொடங்கிட்டார். அப்படி இருந்தும் திரும்ப பேருந்து 10 வருஷமாக இந்த மாடு வளர்ப்பு விவசாயங்களை ஆரம்பித்து ஏதோ ஓரளவு வந்து கொண்டிருக்கிறார். நல்ல மாதிரி வாரார். ஆனாலும் வந்து முந்தி இருந்த மாதிரி அந்த ஒரு வசதியான வாழ்க்கையை ஐயா இப்போ வர முடியாட்டியும் தன்னால் முடியும்னு சொல்லி இப்போ உழைச்சி கொண்டு வாரார். உண்மையிலே வந்து அதுக்கு நாங்கள் ஐயாவை பாராட்டி ஆகணும். அதை விட ஐயா நிறைய விஷயங்கள் சொன்னவர். அதெல்லாம் வந்து ஒரு பொக்கிஷம்னு சொல்லி தான் நானும் அறிகிறேன். என்னன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து இந்த காலத்து மக்கள் நிறைய பேர் தெரியாது. நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக அறிஞ்சு கொள்வீங்கள். சரி உறவுகளை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ. வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பி சீலன். நன்றி, வணக்கம் உறவுகளே.